Hi guys, welcome back to our channel. உங்கள் Sathiya sathya. இன்றைக்கி என்ன video பார்க்க போகிறோம்னா, நம்ம வந்து சொப்பு சாமா தான் செய்ய போகிறோம். நான் வந்து காலையிலேருந்தே செஞ்சிட்ருக்கேன். இப்போ தான் குளிச்சுட்டு வந்து நான் ரி இது கொடுக்குறேன்னு நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு. நான் அதுக்கு முன்னால் வந்து அப்படியே காலைல எழுந்த உடனேமே சே பசங்க செஞ்சுட்டு இருந்தாங்கன்னு என் த என் பையன் அழுதான், எனக்கும் வேணுமா அப்படின்ட்டு. நான் வே வீட்டில் கூட எந்த வேலையுமே செய்யலை, அப்படியே உக்காந்துட்டேன். இப்போ தான் நான் அதுக்கு பேச குளிச்சுட்டு வந்தால் சரி நம்ம ட்ரெஸ் பண்ணிட்டாவது பேசுவோம், அதில் அப்படியே நான் நைட்டிலேயே இருந்து செஞ்சுட்டு இருந்தேன். வாங்க video போய் ஃபுல்லாக பாருங்கள், நல்லாயிருக்கும். video பார்க்கலாம் வாங்க. அப்புறம் ஜெல்லி கரண்டி, குழம்பு கரண்டி எல்லாம் செய்வோம்னா அந்த காலத்தில் வந்து எல்லாம் தெரியும் நல்லா. அந்த காலத்தில் வந்து நாங்களாம் நம்மளாம் செஞ்சு விளையாடுவோம்ல.
பொம்மாடியில் இந்த புளியம்பட்டனுங்கிறாங்க பாரு.
எல்லாரும் என்னை கலாய்க்கிறாங்க, எல்லாரையும் காட்டுடி.
பொம்மாடியில் பொம்மாடியில் புளியம்பட்டனுங்கிறாங்க பாரு. வலை வித்துக்கணும்
அதான் எங்க அம்மா போசுனாங்க.
ஏ இங்கே எத்துட்டாயா.
வாத்துக்கறி வாத்துக்கறி வித்துன்னு உட்காந்துக்கிறாங்க பாரு.
நான் வந்து குரிய காய்ச்சி மாரி இருக்கணும் எங்கள் மாமனார் சொல்கிறாரு. மாமனார், சின்ன மாமனார், அதான் குள்ளமாக இருப்பார், பார்த்துருப்பீங்க நீங்கள்.
டேய், ஸ்டாண்ட் எடுத்து வச்சுட்டு போ.
ஏன்னா அவரை தான் நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க அவர் யாருன்ட்டு.
கையில புடிச்சு கிடக்குது.
அவர் வந்து எங்கள் சின்ன மாமனார். நான் வந்து இப்போது அந்த காலத்தில் வந்து நம்மளாம் அந்த மாதிரி செஞ்சு விளையாடுவோம்.
அந்த காலத்தில்
ஆஹா, அந்த காலத்தில் நம்மளை மாரி ஆளுங்களாம் நம்மளே நான்லாம் இன்னும் இந்த மாதிரி செஞ்சு விளையாடினதெல்லாம் இல்லை. சும்மா எங்கள் நாங்கள் வெளி பசங்க விளையாடுறத பார்த்து செய்வோம்.
ரஷ்மிகா, video கட் பண்ணிட்டு எடுத்துன்னு
நமக்கு வர பசங்களாம் செய்ய மாட்டுதுங்களே, என் பையனுக்கு நான் செஞ்சு தர போகிறேன்.
அது நாளைக்கு உடஞ்சிரும்.
இதெல்லாம் ஏய் இதெல்லாம் ஒரு பாரம்பரிய விளையாட்டுடா.
அது செம்மண் அது.
ஆமா, அப்ப அப்பெல்லாம் இதுதானே மாமி வச்சு விளையாடுவாங்க. ஒரு பாரம்பரிய விளையாட்டை நான் என் பிள்ளைக்கு சொல்லித்தரேன். அதை உங்களுக்கும் நான்
அதான் இப்பதான் இரும்புல குண்டா வந்துச்சா.
இரு இரும்பா இருந்தாலும் நம்ம எப்பவுமே விளையாடுத்தேனே இரும்பு அதெல்லாம் கிடையாது, பானையில் கரையாது.
அதுனத்துக்கு தண்ணி ஊத்துனா காஞ்சிருமா?
நான் சுற்றுவேன் இப்போ. நான் உங்களுக்கு ஃபுல்லாக இதை செஞ்சு அதை சுடுறது எல்லாமே நான் உங்களுக்கு காட்டுறேன்.
சுட்டு சாப்பிட்டுருவோம்.
நல்லா சுட்டு தூக்கி வச்சு பொங்கல் வச்சு
கட் பண்றானே.
என்னை குரிய காட்சின்றியே, நீ என் பக்கத்தில் வந்து நில்லு, உன்னை என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். என்னை நீ குரிய காட்சின்னு சொல்கிற.
ஹரிமா அப்புறம் கை கட்டி வந்து பாட்டணும்.
ஏதோ ஒரு பைத்தியம் வந்து நின்றுட்டு இருக்குது பக்கத்துலன்னுவாங்க.
ம் யாரும்மா அதுன்னு கேட்பாங்க.
என்ன
ஆ ஆ.
என்னடி?
மாமனார்னு சொல்லி மாமனார் மூஞ்ச மாதிரியே தெரியுது. பைத்தியம்.
வளை கொடுத்தோன்னு வச்சுக்க.
நீங்கள் நீங்களும் இந்த மாதிரிலாம் செஞ்சு உங்கள் பசங்களுக்கு கொடுத்துருக்கீங்களான்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஆ இந்த குண்டா அதுதான் ஃபைனல்
ஆ பேசு.
அது அது குண்டா அது.
லுக். ஆ பின்ன குண்டா இல்லாமல் என்னது இது? நீ இப்படி கொஞ்சம் இப்படி வீடியோ உட்காந்து பேசான், இப்படி வாயான், அவ காட்ட மாட்றா உன்னை.
ஏய் ஏய், இப்படி வா.
இப்படி வாயான்
ஏய், அங்க செருப்பு காய வச்சிருவேன், வாய வச்சிருவேன்.
அடுப்பு கறி அது
அங்கே போகாத, இங்க வந்துரு, இங்கே வந்துரு நீ.
மாமா, நீயும் நானும் கரெக்டாக இருக்கும். நான் நீ நானும் சாப்பாடு செஞ்சு குடும்ப நடத்துறதுக்கு கரெக்டாக இருக்கும் இந்த யானும்.
சொல்லுது பாரு.
மாமா
அது கேக்குது பாரு.
ஓகேவா? இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
வீடியோல பேசு.
அடுத்த குண்டா.
எச்சலா
இப்போ அடுத்தது நம்ம ரெண்டு குண்டா செஞ்சுருக்கோம்.
ம் யார் முட்டை யார் முட்டை யார் என்ன இதெல்லாம் என்ன இதெல்லாம் பின்னாடிலாம்?
இது வந்து குழம்பு குண்டா, இது ஒரு குண்டா.
கடாய் செய்து
சை முட்டை முட்டை.
இவன் வேற மாட்டாண்ட போனா இன்னும் ஆளை காணும்.
எப்போ போனா?
இப்போதான் போனான், இப்போதான் போனான்.
எப்போ போனான்?
ஜஸ்ட் ஒரு பத்து நிமிஷம் இருக்கும் அதுதான்.
இப்போ நம்ம வந்து தோசை கல் செஞ்சிட்ருக்கோம். அது எப்படி வருதுன்னு பார்க்கலாம். தோசை கல்
துணி துவைக்காத
மாமா வெளிவா, வீடியோ கொஞ்சம் கண்டென்ட் கொடு, நல்ல கண்டென்ட்டாவா. வருவியா மாட்டியா? இதை பார்த்தா தோசை கல் மாரி இருக்கான்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.
இந்த தண்ணி யார் குடிப்பா?
ஏன்னா இது தோசை கல் மாதிரி இல்லையா, எனக்கு என்னமோ இது இப்படி தான் வந்தது. தோசை கல் இப்படி தான் வருது, வேற மாடல் தெரியல எனக்கு. அதெல்லாம் தோசை கல் மாரி தெரியுதான்னு மட்டும் கமெண்ட்ல மறக்காம சொல்லிடுங்க.
நீ
இப்போ நம்ம அடுத்தது தோசை கரண்டி செய்ய போகிறோம். தோசை கல் ரெடி. அடுத்தது தோசை கரண்டி. அவனுக்கும் சொப்பு செஞ்சு வச்சுக்கிறனால முத்தா தரான். குடுமா தர்ஷன்மா, அம்மா பூ பிச்சுன்னு வந்தியதா?
தர்ஷன்
வாங்கு.
அம்மா நான் அஞ்சு போடுமா.
ஐயோ தலை வேற முடி வேற கைண்டிடுச்சு இந்த நேரத்தில்.
அம்மா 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 இது என்னதுமா?
தர்ஷன் எனக்கோசம் பூ பிச்சுட்டு வந்துடுறான். பீ தொட தொட அதை கட் பண்ணி.
இது என்னது அம்மா? இது என்ன?
ஆன் பண்ணிட்டேன். நீ ஆன் பண்ணிட்டேன்.
இப்போ சாப்பாடு குண்டா செஞ்சுருக்கோம். ஆமாம்.
இப்ப இது தெரிஞ்சுக்கணும்.
ம் தர்ஷன்மா வந்து ஒரே முத்த மலை எனக்கோசம் இது செஞ்சிருக்கியே அப்படின்ட்டு. இப்போ நம்ம இதை செஞ்சாச்சு. நம்ம கிளாஸு செஞ்சுருக்கோம்.
நான் நான் ஒரு பூ நான் ஒரு நான் ஒரு பூ வாங்கி வந்திருந்தேன்.
லாஸ்ட்ல எல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு மொத்தமாக நான் காட்டுறேன். ஆ லவ் you சொல்லி கொடு அம்மாக்கு.
அப்படியோ thank you.
Thank you.
மூஞ்சே தரடா தர்ஷன்.
ம் ஃபர்ஸ்ட்லேருந்து என்ன சொல்லி கொடுத்த அம்மாவுக்கு? ஃபர்ஸ்ட்லேருந்து சொல்லி கொடு. இன்னும் ஒரு வாட்டி, இன்னொரு வாட்டி போதுமா? அது மேலே உட்காராது. ஹாய் கைஸ், காலையிலேயே வந்து பசங்க செஞ்சுட்டு இருந்ததா அதை வச்சு நான் ட்ரெஸ் எதுவுமே பண்ணவே இல்லை, அப்படியே இருக்கேன். சரி நம்மளும் நம்ம பாப்பாவுக்கு தர்ஷன் மாறு அதுவுமே எனக்கும் செஞ்சு கொடுமான்னு கேட்டான். சரி நம்மளும் அவனுக்கு செஞ்சு கொடுக்கலான்னு தான் அது செஞ்சுட்டு இருந்தேன். இதை பாருங்க, இப்போ இது வந்து இவ்வளோ செஞ்சுருக்கேன் என்னால் முடிஞ்ச அளவுக்கு. இதெல்லாம் நல்லா இருக்கான்னு பாருங்கள். கிளாஸு, குண்டா, கடாயெல்லாம்.
செஞ்சுட்டு இப்போ அதை வந்து நெருப்பில் போட்டு சுட்டால் தான் நல்லாயிருக்குமா. சுட்டுட்டு அதை அதை என்ன இன்னும் அழகு பண்ணுமோ அந்த அளவுக்கு அழகு பண்ணணும். இன்னும் ஒரு வேலை கூட செய்யலை வீட்டில், அப்படியே இருக்குது. காலைல வந்தோடனே உட்காந்துட்டு இருந்தேன். சரி அது ஒரு video எடுக்கலான்னு தோணுச்சு. ஃபஸ்ட்டு செஞ்சது ஸ்டார்டிங்லாம் எடுக்கலை, நடுவில் தான் video எடுக்கவே ஆரம்பித்தேன். சரி நம்ம அதை ஃபுல்லாக செஞ்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன். நம்ம video ஃபுல்லாக பார்க்குறவங்க video பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இதை வந்து சுட போகிறோம்.
எங்க சுட போறீங்க?
இதை சுட்டாதான்
துணிக்கு இது எங்க சூடுவாங்களா? நல்லா அறிவு.
அது ஒன்றும் ஆகாது.
இப்படி வந்து உக்காந்துக்கின்னு சுடணும்.
செம் அப்படியே சொல்கிறோம், செம்மண் ஆகும். அவர் வர கீழே வை மேலே வைன்னாரு. ம் அப்படியே வச்சிருக்கலாம்.
மூடில உட்காந்து
மூடி நொக்காருன்னு சொன்னானா கோபால.
ஆமா ஆமா தரணும்.
அவரு அவருக்கு அருவே இல்லைல்லம்மா கோபாலுக்கு.
ஆமாம்மா
ஏம்மா அப்படிங்கிறாரு?
ஆமால.
அவர் எங்கேயாவது
அம்மா ஒரு video தானே எடுத்துருக்குறேன் கொளாரே.
துணி இது கைத்தியா
ஏய் எட்டவா.
பட்டு கோபாலை தெத்தி விட்டுடலாமா பட்டு?
ம்
ஆ அவர் வேணாம்ல,
அனல்.
ஆ
ஒன்றாவது மம்மி, அவ்வளோ ஹைட்டுக்கெல்லாம் போகாது. ஐயோ கடவுளே, நீ எடி போயா, எடுக்கூடாதுடா, சுடணும்டா.
நான் தாத்தே பண்ணேன்.
இப்ப இது சுட்ட பிறகு தானடா சோறு. நீ அடி போய் உட்காரான்.
ஏய் யாருக்கு மழை விழ போகுதுடா டேய்?
ஐயோ அசில போய் இளநீரா இருக்கிறான் பாரு, போய் பாறான் போயான்.
எங்க போய் இப்படியா இப்படிக்கா போயிட்டு
ஆமா அப்படி போய் இப்படி போய் அப்படி வா. இப்போ வந்து நம்ம இது அடுத்த video வந்து அன்னைக்கே சொன்னேன், அடுத்த video கிளி video வரும்ட்டு. அது வந்து நம்ம எடுக்கலை, அது பசங்க போகும்போது எடுத்துட்டு போகலையா. இப்போ அடுத்த video வந்து பனங்காய் வெட்டி சாப்பிட போகிறனால பனங்காய் video வரும், மறக்காமல் பாருங்கள். நல்லா ஃபன்னாக இருக்கும். வெட்ட போகிறானுங்களா இனிமேல் தான். இந்த வீடியோக்கு அப்புறம் பனங்காய் video வரும்.
வாயை திறந்து பாரு நீ.
ஆடு.
சரியா?
ஒழுங்காட்டு ஒழுங்காட்டு ஒவ்வொரு காட்டு. தசமா போ போ கோபாலு சொல்லு. தசமா போ கோபாலு சொல்லு.
இப்படி போட்டேன் இல்லை, பேக்காரம் போடுவோம் இப்போ.
போ கோபால் சீன் காட்டுவ சொல்லு. தசமா
வாயை த வாயை திறந்த போட்டுருவேன்.
நல்லா கல் மாரி ஆயிடுச்சு. அவ்வளோவா கீழே டைட்டாக போட்டால் தான் உடையும். ஆனால் நல்லா டைட்டாக ஆயிடுச்சு, க்ரிப் ஆயிடுச்சு. நம்ம பெயிண்ட் அடிக்காம விட்டுடலாம். அந்த பிளாக் பிளாக்காக ஆயிடுச்சுல்ல, நமக்கு அந்த அளவுக்கு பக்குவம் தெரியாதுல்ல, அதனால அதுக்கோசம் போயிட்டு நல்லா வடிவே வடையாது, நல்லா கல் க்ரிப் ஆயிடுச்சு. இந்த பாருங்க நல்லா ஆயிடுச்சு. இந்த பானை எல்லாமே சூப்பராக இருக்குது. சூடாக இருக்குது கொஞ்சம், நல்லா டைட்டாகிடுச்சு. கீழே போட்டால் தான் வடையும். சூப்பராக இருக்குது. குண்டா எல்லாமே அழகாக செஞ்சிட்டோம். இப்போ வந்து ஃபுல்லாக பெயிண்டிங் பண்ணணும். ஐயோ அது மூடக்கூடாது.
ஆ தெரியாச்சு.
ஏன்னா நம்ம அப்படியே வச்சிட்டோம்னா அது ஒரு மாதிரியா கருப்பு கலரில் இருக்கும். பாப்பா விளையாடுறதுக்கு அழகாக இருக்காது.
அம்மா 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 அதே புடியா
செஞ்சு செய்யறத செய்கிறோம். அதெல்லாம் இன்னும் இன்னும் வேகலை. அதெல்லாம்
நான் விட்டா
ம் கை இதுவாகுதுடி, எப்படி பிடிச்சிக்கிறதுன்னு தெரியல. ஏய் இருடா, கையில் வைக்கக்கூடாது. கையில் போய் பிடிச்சதுன்னா போகாது. இரு
அம்மா தூப்பிட இதுல தட்டு இது பண்ணலாம்.
ஏய் பெயிண்ட் அடிச்சு அடிச்சு தனியாக எடுத்து வச்சுப்போம். அப்போ தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இது வந்து எங்கள் வீட்டுக்கு அடிக்க வாங்கின பெயிண்ட் ஒரு டப்பாவில் அப்படியே இருக்குது. வீண் பண்ணாமல் எடுத்து வச்சிடணும். அடித்த உடனேமே சூடாக இருக்குது வேறு. பெயிண்டிங் பண்ணிட்டோம்னா பார்க்குறதுக்கும் கொஞ்சம் அழகாக இருக்கும்ல, அதனால தான். பார்ப்போம் ஃபுல்லாக அவன் எப்படி விளையாடுறான், அது விளையாடுற வரைக்குமே நான் எடுத்து காட்டுறேன் வீடியோவில்.
சூடா இது சூடா.
இப்போ நம்ம எல்லாமே செஞ்சிட்டோம்.
சரி அடி வா.
என்ன ஒரு ப்ராப்ளம்னா தோசை கல்லோட புடி உடஞ்சிருச்சு, ஒரு கரண்டி ஒன்று உடஞ்சிருச்சு.
ஆ நான் கோபால்கிட்ட குத்துக்கிறேன்.
ஆ சரி தசமா சொப்பு இப்போ சூப்பராக இருக்கா?
ஆ ஆ
ரொம்ப பிடிச்சிருக்கா? சூடாக இருக்கு, ஆறட்டும். ரொம்ப பிடிச்சிருக்கா உனக்கு? அவ்வளோதான், செஞ்சு முடிச்சாச்சு. இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ம் இந்தா உக்கார், வெட்டி தரேன்.
அதாம்மா அம்மா அம்மா
இளநீர் அறுத்தாங்க மரத்துலேருந்து, அது குடிச்சிட்ருக்கோம். சொப்பு சாமான்லாம் காஞ்சிருச்சு. காஞ்சி தர்ஷன் மா வந்து சாப்பாடு செஞ்சே விளையாடிட்டு இருக்கிறான். கையெடு மகா. ம் ஜாலியாக இருக்கா தர்ஷன்? நல்லா பெயிண்ட்லாம் பண்ணி நல்லா காஞ்சிருச்சு. இது கிளாஸ் சூப்பராக இருக்குது பாருங்கள். எல்லாமே நான் கொடுக்கவும் மாட்றான், யாரையும் தொட விட மாட்றான்.
இது
அம்மிக்கல் பாருங்க, தண்ணி ஊற்றி தரானா.
தண்ணி ஊற்றுமா? கீழே
ஆ கீழே வை.
கீழே வச்சு குடி.
ம்
போடு போடு.
சாப்பாடு செஞ்சு எனக்கு தட்டில் போடுறான். தெரிதா விரவு விரவு வச்சு.
இது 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 வச்சு இது மகா இதுனா.
ஐயோ அம்மிக்கல் அவனுக்கு தெரிஞ்ச விளையாட்டு ஏதோ விளையாடுறான். எனக்கு கிளாஸ்ல தண்ணி எடுத்து வச்சிருக்கான்.
அம்மா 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 இது வச்சுனா இப்ப
ஆ ம்
இப்ப
ம் ஆ பற்ற வைக்கிறாராம். அடுப்பு பற்ற வச்சுட்டு சாப்பாடு செய்கிறான். எனக்கு தண்ணி வச்சுருக்கான், சாப்பாடு செஞ்சு எனக்கு போட்டு வச்சுருக்கான். சாப்பிட்டாமா?
அம்மா, அம்மா, நான் குழம்பு செய்யலாமா?
ஐயோ, இன்னும் குழம்பு வைக்கலையாமே. சரி, குழம்பு வச்சு ஊற்றுமா, அம்மாவுக்கு பசி எடுக்குதுமா. ம் சாப்பிட்டாமா?
ம்
உனக்கு ஒரு வாய். ஆ உண்மையெல்லாம் சாப்பிடக்கூடாது, சும்மா.
ம்
ம் ம் அவ்வளோதாங்க.
சாப்பிட்டேன்.
இந்த சொப்பு சாமான்லாம் அழகாக இருந்ததுன்னா
அம்மா, கை கழுவு, கை கழுவு.
ஆ கை கழுவு மறந்துட்டுனா. ம் ம் நல்ல பிள்ளை. பாய் சொல்லு.
பாய்.
இந்த இந்த மாரி விளையா இப்போ உங்கள் பசங்களுக்கும் செஞ்சு கொடுத்து விளையாட வைங்க. இந்த video பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
ஆ, ஒண்ணுமே தெரியலம்மா.
பாய்.